சரியான பேடுடா.
உள்ள இருங்கடா. என்ன ஆறுங்க உள்ள.
ஏய் பாஸ், நீ அடிச்சா ராஜேஸ்வரன்.
ராஜேஷ் தான்.
நன்னு முறையில ஏறி வர்றாரு. மறு போறியா?
இவன்
நீ ஆடலாம், பாத்துக்குறோம்.
வா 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 வா.
போல மணி சேர்ந்து ஓடல. நீ வேண்டாம்.
ராஜேஷ் அவர்கள் பாடி செல்கிறார்கள். எத்தனை தலை விழப்போகுது என்று தெரியவில்லை. வெற்றி பெறுவாரா? தோற்று விட்டார். கோபத்தில் அபாரமாக ஒரு தம்பி கிளம்பி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் அவுட் ஆக போறான்னு பார்ப்போம்.
ஓல பிடிச்சுக்கோங்க காலில். சும்மா உழாதடா.
அவுட் ஆகிவிட்டார்.
அவர் நீதான்.
புயல் வேகத்தில் விளாண்டுட்டு இருக்காரு. வெளியே போயிட்டாப்ல. ஆ.
ஓல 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 ஓல, போ, சூப்பர் போ, உள்ள இருங்க.
பிராசன கோடு பார்த்தானே பிராசன.
வந்து வந்து சொல்றாங்க. உள்ள அடிப்போம்ல, நம்மளும் அடிப்போம்ல போல.
தம்பிய பாத்து பாரு.
போல மாதிரி.
ஓய்
இல்ல.
தாசே. ரெண்டு கால் போடல.
பாருடா.
வேண்டாம் பாரு. வேண்டாம் பாரு. வேண்டாம் பாரு.
வேண்டாம் பாரு. யார் மேட்ச் அடிச்சாங்க பாரு. சரியான மேட்ச். ஏ மனுஷன்.